வேலுநாச்சியார் நாடகம் ஆரம்பம். ராமநாதபுரத்தை ஆட்சி செய்த செல்லமுத்து மன்னரின் ஒரே மகள் வேலுநாச்சியார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது ஆகிய மொழிகளையும் சிறப்பாக கற்றார். சிலம்பம், வாட்போர், குதிரையேற்றம் ஆகிய கலைகளையும் சிறப்பாக கற்றுக்கொண்டார். சிவகங்கை மன்னர் முத்துவடுகநாதரை திருமணம் செய்து வாழ்ந்து வந்தார். காளையார் கோவிலில் நடைபெற்ற போரில் முத்துவடுகநாதர் ஆங்கிலேயரால் நயவஞ்சகமாக கொல்லப்பட்டார். வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்பதற்காக உறுதி பூண்டார். திண்டுக்கல் கோட்டையில் தங்கி ஒரு படையை புரட்டி பயிற்சி அளித்தார். 8 ஆண்டுகளுக்கு பின் திண்டுக்கல் கோட்டையில் ஆலோசனை கூட்டம் ஒன்று நடைபெற்றது. அதில் நடுவே வீரமங்கை வேலுநாச்சியார் அமர்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் தாண்டவராயர், தளபதியாகிய சின்ன மருது மற்றும் பெரிய மருது மற்றும் குறுநில மன்னர்கள் இருந்தனர்.
நம் சிவகங்கை இழந்து 8 ஆண்டுகள் ஆகிவிட்டன.
கவலைப்படாதீர்கள் அரசியாரே, நாம் சிவகங்கையை மீட்கும் நாள் நெருங்கிவிட்டது.
நானும் இதைத்தான் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். என்ன சத்தம்? மைசூரில் இருந்து ஐதர் அலி அனுப்பிய படை வந்துவிட்டது என நினைக்கிறேன்.
முதலில் என் அரசியாருக்கு வணக்கம். மைசூரில் இருந்து ஐதர் அலி அனுப்பிய 5000 குதிரைப்படை வீரர்கள் வந்திருக்கிறார்கள் அரசியாரே.
அப்படியா? மகிழ்ச்சி. அவர்களை ஓய்வெடுக்கச் சொல். பிறகு வந்து நான் அவர்களை பார்க்கிறேன்.
அப்படியே ஆகட்டும் அரசியாரே.
மைசூரிலிருந்து ஐதர் அலி முன்பே அவர் படையை அனுப்புவார் என்று எனக்கு முன்பே தெரியும் அரசியாரே.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்?
நாம் இருவரும் அவரை ஐதர் அலியை சந்திக்க மைசூர் சென்றோம் அல்லவா? அப்போது தாங்கள் அவரிடம் உறுதிமொழியில் பேசினீர்கள். அப்போது அவர் முகத்தில் மிக மிக மகிழ்ச்சியை தோன்றியதை நான் கண்டேன்.
நம் அரசியாரின் தன்மொழி பேச்சு நமக்கு பெரிய நன்மையை தந்திருக்கின்றது. ஆம், நமது வீரர்களுடன் ஐதர் அலியின் 1000 குதிரைப்படை வீரர்களும் சேர்ந்து விட்டனர். ஆகவே நாளை சிவகங்கை மீட்க புறப்படலாம் அல்லவா?
என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையார் கோவில். முதலில் நாம் காளையார் கோவிலை பின் கைப்பற்றுவோம். பிறகு நம் சிவகங்கையை மீட்போம். வாருங்கள்.
யாராச்சும் ஒருத்தவங்க.
தாக்கட்டும்.
அரசியார் அவர்களே, காளையார் கோவில் நம் கைக்கு வந்துவிட்டது. நாம் இப்போதே சிவகங்கை கோட்டையை தாக்கினால் ஆங்கிலேயரை விரட்டி அடித்து விடலாம்.
அவசரம் வேண்டாம். இப்போது சிவகங்கை கோட்டை கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். வரும் விஜயதசமி அன்று கோட்டை கதவுகள் திறக்கப்படும். அப்போது நம் ஆண்கள் படைப்பிரிவினர்கள் உள்ளே நுழையட்டும்.
அப்போது பெரிய காவல் இருக்குமே.
சிவகங்கை கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு மட்டும் அனுமதி உண்டு. நமது பெண்கள் படைப்பிரிவினர்கள் கூடைகளில் பழங்கள், பூக்கள் ஆகியவற்றோடு ஆயுதங்களையும் மறைத்து கொண்டு உள்ளே செல்லட்டும். உள்ளே தாக்குதலை ஆரம்பித்தவுடன் வெளியில் இருந்து ஆண்கள் படைப்பிரிவினர்கள் உள்ளே நுழையட்டும்.
அப்படியே செய்யலாம் அரசியாரே. இன்னும் ஒரு செய்தி. தங்களை காட்டிக் கொடுக்குமாறு உடையாள் என்னும் பெண்ணை ஆங்கிலேயர்கள் வற்புறுத்தினார்களாம். அப்போ அவர் மறுத்ததால் அவரை கொன்று விட்டார்களாம். அவருக்கு நாம் உரிய முறையில் சிறப்பு செய்ய வேண்டும்.
அவருக்கு ஒரு நடுக்கல் நடுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள் அமைச்சரே. அவரது பெருமையை எல்லோரும் அறிந்து கொள்ளட்டும்.
அப்படியே செய்வோம்.
அரசியாரே, நான் நமது பெண்கள் படைப்பிரிவுடன் கோட்டைக்குள் செல்கிறேன். சென்றதும் அங்குள்ள ஆயுத கிடங்கிற்கு எப்படியாவது சென்று விட்டு தீ வைத்து விடுகிறேன். தீ எரிந்தது கண்டவுடன் நம் படை உள்ளே நுழையட்டும்.
அப்படியே ஆகட்டும். வாருங்கள், கோட்டைக்குள் செல்லலாம். தாக்குதல் ஆரம்பம்.
வேலுநாச்சியார் வாழ்க! வேலுநாச்சியார் வாழ்க! வேலுநாச்சியார் வாழ்க!
இந்த வெற்றிக்கு காரணமாக குயிலி எங்கே?
குயிலி தம் உடலில் தீ வைத்துக் கொண்டு ஆயுத கிடங்கில் குதித்து விட்டார் அரசியாரே.
குயிலி தம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது தியாகத்திற்கும் துணிவிற்கும் வீரத்திற்கும் நான் தலைவணங்குகிறேன்.
வெற்றி வெற்றி.
வேலுநாச்சியாரின் வீரம், மருது சகோதரிகளின் ஆற்றல் ஆகியவற்றோடு குயிலியின் தியாகம் இவை அனைத்தும் இணைந்ததால் சிவகங்கை மீட்கப்பட்டது.
நன்றி.